இப்பொழுது நீங்கள் பார்க்கும் அனைத்து வயர்களும் கலர் கோடால் கொடுக்கப்பட்டவை. இப்ப இதில் மின்சார பணியாளர்களும் மற்ற கஸ்டமர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு வயர்கள். அதாவது இப்பொழுது நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது இது ரெட்டு, இந்த வயர்களுக்கு பெயர்கள் உண்டு. என்ன பெயர்கள் உண்டு? அனைத்து வயர்களுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அதாவது சிகப்பு வயருக்கு ரெட் கரண்ட் என்று பெயர், எல்லோ இதுக்கு எல்லோ கரண்ட் என்று பெயர், ப்ளூக்கு ப்ளூ கரண்ட் என்று பெயர். இவை கருப்பு வயருக்கு காமன் வயர் என்று பெயர். பச்சை இது வந்து எர்த்துக்காக உபயோகிக்கக்கூடிய ஒரு வயர். இது நாம் உபயோகிக்கும் பொருள்கள் இருக்கிறது அல்லவா, அதற்கு சாக்லேட் கலர் போன்ற இந்த வயர் காமன் வயர் அல்ல. அதாவது வந்து ஒவ்வொரு லைட்டுகள் மற்ற ஃபேன்கள் அனைத்துக்கும் இந்த ஒயர் கோடு ஒயர். இது எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கம்பெனிக்காரர் தயாரிப்பாளர்கள் கலர் கோடு கொடுக்கிறார்கள். அதில் இன்னொன்றையும் சொல்லுகிறேன் அனைவருக்கும். இது L1, L1, L2, L3, neutral, earth, common, அதாவது லைட்டிங் ஒயர். இந்த லைட்டிங் ஒயர்கள் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும். கஸ்டமர்கள் வந்து அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும், மின் பணியாளர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கலர் கோடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதுதான் RYB. இது RYB, black, green and chocolate colour and any colour, no problem. இது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இது. எளிதில் வேலையாட்கள், அதாவது மின் பணியாளர்கள் எந்த விதமான குழப்பமும் அடையாமல் இருப்பதற்காகத்தான் இந்த கலர் கோடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதை அனைவரும் புரிந்து கொண்டு கஸ்டமர்களுக்கு சேவை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். அடுத்து வரும் வீடியோக்களை பார்த்து அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். இன்னும் பல மின்சார சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். வணக்கம். பார்த்துவிட்டு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.